எல்லாருக்கும் வணக்கங்க. நெக்ஸ்ட்ஜென் யூடியூப் சேனலில் நான் தரக்கூடிய முதல் மாத பலன் இதுதானுங்க. நிறைய பேருக்கு பயனுள்ளதாகவும் நிறைய பேருடைய வாழ்க்கைக்கும் வாழ்வாதாரத்துக்கும் வழிகாட்டுதலாகவும் நிச்சயமாக என்னுடைய பதிவு இருக்கும். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. வரக்கூடிய ஆகஸ்ட் மாதத்தில் உங்களுடைய வாழ்க்கையிலையும் உங்களுடைய வாழ்வாதாரத்திலையும் எந்த மாதிரியான மாற்றங்களை இந்த பிரபஞ்சம் தரப்போகுதுன்றது பற்றி தானுங்க முழுமையாக ஆதாரப்பூர்வமாக வேதகால முறையில் துல்லியமாக இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். வரக்கூடிய ஆகஸ்ட் மாதம் 1ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அதிகாலை சுதர்சனர் கடவுள் அவதரித்த நட்சத்திரம் சொல்லக்கூடிய சித்திரை நட்சத்திரம் 4வது பாதம் துலா ராசி 186 டிகிரியில துலா ராசியில மேச லக்னத்தில் தானுங்க இந்த மாதம் பிறக்கப்படுது. செவ்வாவுடைய தசையில சந்திரனுடைய புத்தியில. ஜோதிடம் பார்க்கறது ரெண்டு விதம் இருக்குதுங்க. நம்மளுடைய சுய ஜாதகத்தை கொண்டு என்ன தசை இப்போ நடக்குது, என்ன புத்தி நடக்குது, தசை நடக்கிறாருன்னா அந்த தசைநாதன் எங்கே இருக்கிறாரு, புத்திநாதன் எங்கே இருக்கிறாரு, அதை கொண்டு சொல்லக்கூடியது நம்மளுடைய சுய ஜாதகத்துக்கு உண்டான பலன்கள். இன்னொரு விதம் கோச்சார பலன்கள். முதல்ல கோச்சாரம்னா என்னன்னு தெரிஞ்சுக்கிடுங்க. கோச்சாரம் அப்படின்னா கோள்கள் பிளஸ் சாரம். ஜோதிடம் அப்படின்னா மாட்டுக்கு பல்லு முக்கியம்னா மனுஷனுக்கு சொல்லு முக்கியம் சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி ஜோதிடத்துக்கு சாரம் முக்கியம். சாரம்னா நட்சத்திரம், சாரம் தான் சாஸ்திரம். சாரம் இல்லைன்னா சாஸ்திரம் கிடையாது. 9வது பாவகத்தில் குரு வந்துட்டாரு, கல்யாணம் நடந்துரும். 7வது பாவகத்தில் குரு வந்துட்டாரு, கல்யாணம் நடந்துரும். 9வது பாவகத்தில் வந்திருக்கிற குரு அல்லது 7வது பாவகத்தில் வந்திருக்கிற குரு அவர் எந்த சாரத்தில் வராரோ அதை கொண்டு தான் உங்களுக்கு பலன். ஒரு கிரகம் எந்த இடத்துல இருக்கிறாருன்றது முக்கியம் கிடையாது, அவர் எந்த நட்சத்திரத்தில் இருக்கிறாரு, அந்த நட்சத்திராதிபதிக்கும் அந்த கிரகத்துக்கும் என்ன கம்யூனிகேஷன், இதை கொண்டு சொல்லக்கூடியது தானுங்க முழுமையான பலனாக இருக்கும். ஆகஸ்ட் மாதம் 1ஆம் தேதி பிறக்கப்பட்டது. ஆகஸ்ட் மாதத்தில் இருக்கக்கூடிய கிரக அமைப்புகள் என்னன்றது தெரிஞ்சுக்கிடணும் இல்லை. லக்னம் மேச லக்னம் ஆகி போச்சு. லக்னத்துக்கு 3வது பாவகம்னு சொல்லக்கூடிய காலச்சக்கரத்துக்கு 3வது பாவகம் மிதுனம். மிதுனத்தில் சிவபெருமான் அவதரித்த நட்சத்திரம் திருவாதிரை நட்சத்திரம் 4வது பாதம் 77 டிகிரியில குரு பகவான். குரு பகவானுக்கு பக்கத்துல மிருகசீரிச நட்சத்திரம் 4வது பாதம் இந்திர பகவான் அவதரித்த நட்சத்திரம் அது. மிருகசீரிச நட்சத்திரம் 4வது பாதத்துல 66 டிகிரியில சுக்கிர பகவான். தேவகுருவும் அசுர குருவும் ஒரே பாவகத்துல. காலச்சக்கரத்துக்கு 3வது பாவகம், காலச்சக்கரத்துக்கு 9வது பாவகத்தை பார்க்கிறார். விலைவாசின்றது கொஞ்சம் இந்த ஆகஸ்ட் மாதத்துல கூடுதலாக தான் இருக்கும்.
கடகத்தில் புதன் சுக்கிரன், சூரிய பகவான் அப்படின்றவர் காலச்சக்கரத்துக்கு 5வது பாவகத்துக்கு அதிபதி. 4வது பாவகத்தில் குரு தர்ஷாமூர்த்தி அவதரிச்ச நட்சத்திரம்னு சொல்லுவாங்க பூச நட்சத்திரத்தை. பூச நட்சத்திரம் 4வது பாதம் 104 டிகிரியில சூரிய பகவானோட புதன் அதே பூச நட்சத்திரம் 4வது பாதம் 104 டிகிரியில சூரிய பகவானோட ரொம்ப நெருங்கி அஸ்தமனம் ஆயிட்டாரு புதன். அதன் பிறகு 5வது பாவகம், காலச்சக்கரத்துக்கு 5வது பாவகம் சிம்மத்துல கேது பகவான் மட்டும் தனிச்சை. பார்வதி அம்மன் அவதரிச்ச நட்சத்திரம்னு சொல்லுவாங்க பூரம் நட்சத்திரம் 4வது பாதம் 146 டிகிரியில கேது பகவான். காலச்சக்கரத்துக்கு 6வது பாவகத்துல, அதாவது கன்னி அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல செவ்வாய் 151 டிகிரியில ஐயப்பன் கடவுள் அவதரிச்ச நட்சத்திரம் உத்தர நட்சத்திரம் 2வது பாதத்துல செவ்வாய். காலச்சக்கரத்துக்கு 7வது பாவகம் துலாம் சித்திர நட்சத்திரம் 4வது பாதத்துல சந்திரன் சுதர்சனர் அவதரிச்ச நட்சத்திரம் 186 டிகிரியில. காலச்சக்கரத்துக்கு 11வது பாவகம் சொல்லக்கூடிய கும்பத்துல ராகு. இந்த மாதத்துல நிறைய பரிவர்த்தனைகள் உண்டு. குருவும் சுக்கிரனும் ஒரு பாவகத்தில் இருக்கிறது, புதனும் சூரியனும் ஒரு பாவகத்தில் இருக்கிறது. அதை விட முக்கியமான பரிவர்த்தனை என்னன்னா குரு பகவானுடைய சாரம் பூரட்டாதி நட்சத்திரம்னு சொல்லுவோம். அப்போ பூரட்டாதி நட்சத்திரம்ன்றது குபேரர் அவதரிச்ச நட்சத்திரம். அப்போ பூரட்டாதி நட்சத்திரம் 2வது பாதத்தில் 326 டிகிரியில் ராகு, ராகு பகவானுடைய நட்சத்திரத்தில் குரு பகவான். அப்போ ராகுவும் குருவும் நட்சத்திர பரிவர்த்தனை செய்திருக்காங்க. மேஷ ராசிக்கு மேஷத்துக்கு 12வது பாவகம், காலச்சக்கரத்துக்கு 12வது பாவகம். மீனத்துல சனி பகவான் வக்ரகதியில, சனி வக்ரகதியில. இந்த யூடியூப் சேனலில் நிறைய பேர் சனி வக்ர பயிற்சி பலன் போட்டிருக்காங்க, ரொம்ப அற்புதமாக இருக்குது, எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். சனி வக்ர பயிற்சி பலன் இன்னும் வேறு லெவலில் சொல்லலாம். சரி, அது ஒரு புறம் இருக்கட்டும். சனி பகவான் மீனத்தில் 337 டிகிரியில் உத்திரட்டாதி நட்சத்திரம் காமதேனு கடவுள் அவதரித்த நட்சத்திரம் 2வது மாதத்தில் மீனத்தில் 337 டிகிரியில் சனி பகவான் இருக்கிறார். இதுதான் இந்த மாதத்துடைய கிரக அமைப்புகள். ஆகஸ்ட் மாதத்தில் இருக்கக்கூடிய கிரக அமைப்புகளை கொண்டு தான் ஒவ்வொரு ராசிக்கும் மாத பலன்கள் மந்தமாக இருக்குமா, சிறப்பாக இருக்குமா, சாதகமாக இருக்குமா, பாதகமாக இருக்குமா, எல்லா விவரமும் இந்த மாத கிரகங்கள் வச்சு தான் சொல்கிறது, நம்ம தெரிஞ்சுக்கிறது. இதில் இன்னொரு விஷயமும் புரிஞ்சுக்கோங்க.
நம்ம மனசால் பார்த்தது பார்த்த நேரத்தில் செய்யணும் அப்படின்ற எண்ணங்கள் இருக்க தான் செய்யும். நினைச்ச தொழில் செய்யணும் அப்படின்ற ஆசை இருக்க தான் செய்யும். பட்டம் பார்த்து பயிர் செய்யின்னு சொன்னது, பட்டம் பார்த்து பயிர் செய்யின்னு சொன்ன வார்த்தை 3 மாதம் 6 மாதம் வளரக்கூடிய அந்த பயிருக்கு மட்டும் கிடையாது, நம்மளுடைய வாழ்க்கைக்கும் தான், நம்மளுடைய வாழ்வாதாரத்துக்கும் தான். ஒரு தொழில் செய்யணும்னு நினைக்கிறீங்கன்னா முதல்ல அந்த தொழில் உங்களுக்கு செட் ஆகுமா ஆகாதா, ரெண்டாவது உங்கள் ஜாதக பிரகாரம் எப்போ செய்யணும் இல்லையா? திருமணம் பண்ணணும்னு ஆசைப்படுறீங்க, சந்தோஷம். திருமண யோகம் வந்திருக்கா வரலையான்றது முதல்ல பார்த்துக்கிடணும். அப்படி திருமண யோகம் எப்போ வருது அது வரைக்கும் வெயிட் பண்ணணும். இந்த மாதிரி ஜாதகம் பார்த்து செய்யக்கூடிய ஒரு செயல் நிச்சயமாக பாதகம் ஏற்படாது. சில பேர் இருக்க தான் செய்கிறாங்க. 4 ஜோசிகாரர்கிட்ட நான் ஜாதகம் பார்த்து தான் கல்யாணம் பண்ணணுங்க, ஆசை 30 நாள் மோகம் 60 நாள்ன்ற மாதிரி ஆயிடுச்சு. ஐயா, ஜோதிடம் பொய் இல்லை. ஜோதிடர்கள் கொஞ்சம் முன்ன பின்ன தொழில்முறை ஜோதிடர்கள் இருக்க தான் செய்கிறாங்க. அது அவங்களுடைய கர்மா. கடவுளுக்கு அடுத்தது இந்த ஜோதிடர்கள் எங்களுடைய வார்த்தை கேட்டு தான் எங்ககிட்ட வர்றவங்க ஒரு முடிவு எடுக்கிறாங்க. அது சாதகமாக இருந்ததுன்னா அது எனக்கு புண்ணியமாகும். அது பாதகமாகி போச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுடைய கர்மா அவங்களுடைய கர்மா எனக்கு வந்த மாதிரி. அப்படி தான் நான் நினைக்கிறேனுங்க, அப்படி தான் நான் நடந்துக்கிறேன். வரக்கூடிய ஆகஸ்ட் மாதம் எந்தெந்த தருணத்தில் எந்தெந்த செயல் செய்தால் சரியாக இருக்குன்ட்டு முழுமையாக இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். தயவு செய்து என்னுடைய காணொலியை முழுமையாக பார்க்குறதும் பார்க்காததும் உங்களுடைய சொந்த சௌகரியம். உங்களுடைய கருத்துக்கள் இந்த கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்க. சார் நீங்கள் ரொம்ப அதிகமாக பேசுகிறீங்க, குறைச்சிக்கோங்க, குறைச்சிக்கிறேனுங்க. இன்னும் கொஞ்சம் தெளிவாக எனக்கு சொல்லுங்கள், எனக்கு புரியல, இன்னும் தெளிவாக சொல்கிறதுக்கு முயற்சி பண்ணுறேனுங்க. உங்களுடைய கருத்துக்கள் அப்படின்றது உண்மைக்கே எனக்கு ரொம்ப மிகவும் அதாவது விலை உயர்ந்ததாக நினைக்கிறேனுங்க. உங்களுடைய கருத்துக்கள் இந்த கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்க. இந்த பதிவு பார்த்து எங்கிட்ட ஜாதகம் நீங்கள் பார்க்கணுன்றதுக்காக சாமி சத்தியமாக அந்த பதிவை நான் கொடுக்கல. கடவுள் புண்ணியத்தில் ஒரு நாளைக்கு 3 கன்சல்டேஷன் 4 கன்சல்டேஷன் எனக்கு வந்துக்கிட்டு இருக்குதுங்க. ஆன்லைன் கன்சல்டேஷன் மட்டும்தான் பண்ணிக்கிட்டு இருக்கேன், அது போதுமானது. ஏதாவது ஒரு வகையில் மற்றவங்களுடைய வாழ்வாதாரத்துக்கோ வாழ்க்கைக்கோ ஒரு வழிகாட்டுதலாக இருக்கணுன்ற ஒரே நோக்கத்துக்காக தான் இந்த பதிவு இந்த சேனலை கொடுக்குறேனுங்க. இந்த சேனலையும் சப்போர்ட் பண்ணுங்க. சப்ஸ்கிரைபர் பண்ணாமல் இருக்கிற நண்பர்கள் சப்ஸ்கிரைபர் பண்ணுங்க. ரெண்டாவது உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. இதுக்கு மேற்கொண்டு உங்களுடைய ராசிக்குண்டான பலனை முழுமையாக, பிரமாதமாக, அருமையாக, அற்புதமாக, ஆதாரபூர்வமாக இந்த பதிவில் நான் சொல்கிறேனுங்க.
ஒவ்வொரு ராசிக்கும் ஏன் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கு உண்டான அற்புதமான பலனை வரிசையாக இந்த மாத பலனில் நான் சொல்கிறேனுங்க. அடுத்த மாதம் 100% உங்களுடைய கருத்துக்களை சொல்லுவீங்க. ஐயா நீங்கள் சொன்ன மாதிரியே எனக்கு நடந்ததுங்க அப்படின்ற வார்த்தை நிச்சயமாக இருக்கும். அனுபவித்து சொல்லுங்க, ஆராய்ஞ்சி நான் சொல்கிறேன். ஒவ்வொரு ராசிக்கு எப்படி இருக்குன்ற விஷயத்தை அனுபவித்து நீங்கள் சொல்லுங்க, ஆராய்ஞ்சி இந்த பதிவில் நான் சொல்கிறேனுங்க. சரிங்களா? முதல்ல நம்ம பார்க்கக்கூடிய ராசி மகர ராசியில பிறந்தவங்களுக்கு உண்டான முழுமையான ஆகஸ்ட் மாத பலன் தானுங்க இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். மகர ராசியாதிபதி சனி பகவான் மகர ராசிக்கு மூன்றாவது பாவகன் சொல்லக்கூடிய தைரியஸ்தானத்துல வக்ரகதியில் இருக்கிறார் இந்த மாத தொடக்கத்துல. அதுபோக மகர ராசிக்கு இரண்டாவது பாவகன் சொல்லக்கூடிய தனஸ்தானத்துல ராகு பரிவர்த்தனை யோகமாக இருக்கிறார். அப்படி சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் சாதகமா இருந்தா ஆண்டியா இருந்தாலும் ஒருத்தர் அரசன் ஆயிடுவார். அதுவே சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் பாதகமா இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், அரசனா இருந்தாலும் ஆண்டி ஆயிடுவாங்க. இது 100% உண்மையான ஒரு விஷயம். மகர ராசியில பிறந்தவங்களுக்கு தனஸ்தானத்துல தனகாரகனுடைய சாரத்துல ராகு இருக்கிறார். அப்படி இதுக்கு முன்னுக்கு ராகு பகவான் மூன்றாவது பாவகத்தில் இருந்தார். ஆனா இந்த காலகட்டத்தில் இந்த மாத தொடக்கத்திலேயே இதுக்கு முன்னுக்கே கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 மாச காலமாகவே 2ல தான் இருக்கிறா அப்படி. ஆனாலும் குரு பகவானுடைய நட்சத்திரத்துல ராகுவும் ராகு பகவானுடைய நட்சத்திரத்துல குரு பகவானும், புரட்டாதி நட்சத்திரம் சொல்லக்கூடிய குபேரர் அவதரிச்ச நட்சத்திரம், தனகாரகன் சொல்லக்கூடிய குரு பகவானுடைய நட்சத்திரத்துல ராகு, சிவபெருமான் அவதரிச்ச நட்சத்திரம் சொல்லக்கூடிய திருவாதிரை நட்சத்திரம் ராகு பகவானுடைய நட்சத்திரத்துல குரு. அப்ப குருவுடைய பார்வை உங்களுடைய ராசிக்கு ரெண்டாவது பாவகத்துல இருக்கக்கூடிய ராகு மேல உங்களுடைய முன்னேற்றத்துக்கு முட்டுக்கட்டையா இருக்கிற தடைகள் நீங்க போகுது. படிச்ச படிப்புக்கு உண்டான உத்தியோகம் ஏற்பட போகுது. அதுபோக சில பேர் இருக்காங்க, எல்லா திறமையும் இருந்து இருக்கிற இடத்துல இருக்கக்கூடியவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. திறமையே இல்லாதவங்க, தகுதியே இல்லாதவங்க எங்கெங்கேயோ இருப்பாங்க. எல்லா தகுதி எல்லா திறமை இருந்தும் இருக்கிற இடம் தெரியாம இருக்கிறவங்களா நீங்க இருந்தால் இந்த ஆகஸ்ட் மாதம் 1ஆம் தேதியிலிருந்து சரியா 16ஆம் தேதிக்குள்ளார பிரமாதமான ஒரு நேரத்தை இந்த பிரபஞ்சம் தரப்போகுது. புதனாதித்ய யோகமாக இருக்கக்கூடிய சூரியனும் புதனும் ராசியை பார்க்க, தனகாரகன் சொல்லக்கூடிய குரு பகவான் பரிவர்த்தனை யோகமாக இருந்து உங்களுடைய ராசிக்கு ரெண்டாவது பாவகன் சொல்லக்கூடிய தனஸ்தானத்தை பார்க்க, இதனால நிச்சயமா மாற்றங்களுக்கு பஞ்சம் இல்லை.
இன்னும் ஒரு சில மகர ராசிக்காரங்க இருக்காங்க, கமிட்மெண்ட்டுக்காக வேலை செய்துக்கிட்டு இருக்கிறேன் சார், வேண்டா வெறுப்பாக நான் வேலை செய்துக்கிட்டு இருக்கிறேன் சார், வேற வழி இல்லாமல் நான் வேலை செய்துக்கிட்டு இருக்கிறேன் சார், பேருக்கு தான் சார் நான் ஐடியில் இருக்கிறேன், மாதத்துக்கு 2 லட்சம் ரூபாய் சம்பாதிக்கிறேன் சார், ஆனால் ஊருப்பட்ட மன அழுத்தம், கழுத்து பிடிக்கிற அளவுக்கு ப்ரெஷர், இந்த சங்கடத்தில் இருக்கக்கூடிய மகர ராசிக்காரங்களாக நீங்கள் இருந்தால் வரக்கூடிய ஆகஸ்ட் மாதம் 16 தேதிக்குள்ளார உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சங்கடங்கள், வாழ்வாதாரத்தில் இருக்கிற சங்கடங்கள் சரியாகி சந்தோஷம் அப்படின்ற விஷயத்தை இந்த பிரபஞ்சம் தரப்போகுது. அதுபோக ரெண்டாவது பாவகத்தில் இருக்கக்கூடிய ராகு, ராகு போல கொடுப்போரும் கிடையாது, கேது போல கெடுப்போர் கிடையாதுன்னு சொல்லுவாங்க. கேது மகர ராசிக்கு 8வது பாவகத்தில் இருக்கிறது நமக்கு சாதகமான விஷயம்தான். எப்பவுமே ராகு, கேது, சனி, செவ்வாய் இந்த பாவ கிரகங்கள் சொல்லக்கூடிய கிரகங்கள் மறைவு ஸ்தானத்தில் இருந்தால் தான் நமக்கு யோகம். சனி பகவான் மட்டும் இல்லை, சூரிய பகவான் உட்பட 16ஆம் தேதிக்கு மேலே இந்த கேது பகவானோட சூரிய பகவான் 8 கூடிய கிரகம் மறைவு ஸ்தானத்தில் வருவார். ஒரு கட்டத்தில் கேது வந்து சூரியன் அஸ்தமனம் பண்ணிடும், கேது அஸ்தமனம் ஆயிடுவார். இது எல்லாமே இந்த மகர ராசியில பிறந்தவங்களுக்கு மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்கும். வெளிநாடு சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தும், வெளிநாடு சார்ந்த வேலையை ஏற்படுத்தும், வெளிநாடு சம்பந்தப்பட்ட ஒரு அமைப்பு ஏற்படும், சார்ந்த வேலைகள் எல்லாம் ஏற்படும். இந்த மகர ராசியில பிறந்தவங்க சுயத்தொழில் செய்யணுன்ற எண்ணம் வேண்டாம். ஏற்கனவே நான் சுயத்தொழில் செஞ்சுக்கிட்டு இருக்கிறேனுங்கன்னா செய்யலாம், தப்பில்லை, அதை நீங்கள் அப்படியே கண்டினியூ பண்ணலாம். இந்த நேர காலத்தில் புதுசாக நான் வந்து முதலீடு போட்டு சுயத்தொழில் செய்கிறேனுங்கன்னா வேண்டாம். தனகாரகன் சொல்லக்கூடிய கிரகம் தனஸ்தானத்தை பார்க்கிறாரே தவிர நம்ம ராசியை பார்க்கல. நம்ம ராசிக்கு மறைவு ஸ்தானத்துல இருக்கிறார். சுயத்தொழில் செய்யணுன்ற எண்ணம் மகர ராசிக்காரங்களுக்கு இப்போதைக்கு வேண்டாம். மற்றபடி மன வாழ்க்கையில் இருக்கிற சங்கடங்கள் சரியாகிறதுலிருந்து, படித்த படிப்புக்கு உண்டான உத்தியோகம் வர்றதிலிருந்து, பொருளாதார ரீதியாக இருக்கிற சிக்கல் எல்லாமே சரியாகிறதுலிருந்து ஒரு சில நல்ல விஷயங்கள் நடக்கும். அதே மாதிரி பொதுவாக மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு எல்லாருக்கும் தான், மகர ராசிக்காரங்களுக்கு மட்டும் கிடையாது. சொந்தமாக ஒரு மண்ணு மனம் வாங்கினா நல்லா இருக்கும் அப்படின்ட்டு. மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு சுபஸ்தானாதிபதி, மண் மனைக்கு அதிபதி யாருன்னு கேட்டிங்கன்னா செவ்வாய். அந்த செவ்வாய் மகர ராசியாதிபதி சனியுடைய பார்வையில் மகர ராசிக்கு 9வது பாவகத்தில் இருந்து 12வது பாவகம்னு சொல்லக்கூடிய விரயஸ்தானத்தை பார்க்கிறார். ஒரு சுபஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய கிரகம் விரயஸ்தானத்தை பார்க்கிறார்னா கூட குரு பகவானுடைய பார்வையும் சுக்கிர பகவானுடைய பார்வையும் சனி பகவானுடைய பார்வையும் படுது. அப்போ இந்த நேரம் மண்மனையை உருவாகிறதுக்கு உண்டான நேரம். காசு பணம் இருக்கிற இடம் தெரியல சார், நீ பாட்ட சொல்லிப்புட்ட, சொல்கிறதுக்கு என்ன வாய் வலிக்குதா? சொல்லதானே செய்வீங்க. ஐயா, வீடு வாசல் வாங்கினவங்க கட்டினவங்க போய் கேளுங்க. வீடு வாசல் வாங்கினவங்க கிட்ட இல்லை வீடு வாசல் கட்டினவங்க கிட்ட போய் கேளுங்க, எம்புட்டு காசு பணம் வச்சுக்கிட்டு நீங்கள் வீடு கட்டினீங்கன்ட்டு. அவர் ஒரே வார்த்தை சொல்லுவார், 2 லட்சம் ரூபாய் இருந்ததுங்க, இதை வச்சுக்கிட்டு என்ன பண்ணலான்னு யோசனை பண்ணிக்கிட்டு இருந்தேன். சின்னதாக ஒரு ஆலோ பிளாக்கு வாங்கிட்டு வந்து சின்னதாக ஒரு ரூம்பு போடலாம்னு நினச்சேனுங்க. 20 சதுரத்தில் வீடு கட்டி போட்டேன், எப்படி கட்டினேன்னு எனக்கு தெரியல. நீங்கள் வேணும்னாலும் கேட்டு பாருங்க. நான் முதல்லயே ஒரு வார்த்தை சொன்னேனுங்க, சூழ்நிலையும் சந்தர்ப்பம் மட்டும் ஒரு மனுஷனுக்கு சரியான முறையில் இருந்ததுன்னா அவருக்கு என்ன வேணாலும் மாற்றங்கள் வரும். அந்த மாதிரி மாற்றம் தான் இந்த மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு. அனுபவித்து சொல்லுங்க, ஆராய்ஞ்சு நான் சொல்லியிருக்கேன், நீங்கள் அனுபவித்து சொல்லுங்க. இது சாத்திகமா சாத்திகம் இல்லையா, சாதகமா பாதகமான்றது நீங்கள் அனுபவித்து சொல்லுங்க. இது நிச்சயமாக நடந்தே தீரும். மற்றபடி மகர ராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த பதிவு பயனுள்ள பதிவாக இருக்குன்னு நான் மனசார நம்புகிறேன். மீண்டும் அடுத்த ஒரு அற்புதமான தருணத்தில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வீட்டு ஜோதிட நண்பனான மா காளிதாஸ் மணிகண்டன். திருச்சிற்றம்பலம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.